வணக்கம் நண்பர்களே, இது திசையெட்டும் தமிழ். இந்த சேனல் வழியாக உங்களை சந்திக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த சேனலில் நம்ம நிறைய புத்தகங்களையும் எழுத்தாளர்களையும் அறிமுகம் செஞ்சுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய புத்தகம் என்ன அப்படின்னா மிளிர்கள். இரா முருகவேல் அவர்கள்னு மிளிர்கள் அப்படிங்கிற அந்த நாவலை தான் இன்றைக்கி நம்ம அறிமுகம் செய்ய போகிறோம். இந்த புத்தகமானது ஐம்பொழில் பதிப்பகத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. இது தற்போதைய விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரநூத்தி முப்பது ரூபாய். இனி வரும் காலங்களில் புத்தகத்துடைய விலை வந்து மாற்றம் இருக்கலாம். நண்பர்களே, மிளிர்கள் இரா முருகவேல் எழுதின மிக முக்கியமான ஒரு நாவல் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா தமிழில் நிறைய நாவல்கள் வெளிவந்திருக்கு. ஆனால் இதில் ஒரு விசேஷம் என்ன அப்படின்னா, சிலப்பதிகார கதையை இப்போ அந்த காலத்தில் எப்படி நடந்தது, இப்போ போய் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு பயண இலக்கியம் மாதிரி கொண்டு வந்து சில புனைவுகளை சேர்த்து ரொம்ப அற்புதமாகவே இந்த நாவல் எழுதியிருக்காரு முருகவேல் அவர்கள். சரி, முருகவேல் யார் அப்படின்னா கோவையில் உள்ள ஒரு பகுதியில் வழக்கறிஞராக அவர் பணியாற்றிட்டு இருக்காரு. இடதுசாரி இயக்கங்களோட சேர்ந்து பணியாற்றியிருக்காரு. அதன் காரணமாகவே நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணியிருக்காரு. அந்த ஆராய்ச்சியின் அடிப்படையில் தான் இந்த நாவல் எழுதியிருக்காரு, மிளிர்கள் அப்படிங்கிற நாவல். சரி, இந்த நாவல் எது சம்பந்தமானது அப்படின்னா நான் முதலே சொல்லிட்டேன். சிலப்பதிகார கதை வந்து எப்படி நடந்தது, இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தில் சொன்ன விஷயங்கள் இப்பயும் சரியாக இருக்கா அப்படின்னு சொல்லி இவர் ஒரு பயணம் மேற்கொண்டார். இவர் ஒரு பேட்டிலேயே சொல்லியிருக்காரு. என்ன சொன்னார் அப்படின்னா, நான் முத முதல்ல வந்து இந்த சிலப்பதிகார காலத்தில் எப்படி எப்படிலாம் எந்த பாதை வழியாக கண்ணகியும் கோவலனும் போனாங்க அப்படிங்கிற அந்த பாதையை பார்த்து நாங்கள் ஒரு பயணம் மேற்கொண்டோம். அந்த பயணத்தில் என்னென்னலாம் எங்களுக்கு கிடைச்சதோ அதை வச்சு நான் கொஞ்சம் புனைவு கலந்து இந்த நாவல் எழுதியிருக்கேன் அப்படின்னாரு. இதில் நிறைய வந்து அந்த காலத்து வரலாறுகளை பூரா நிறைய சொல்லியிருக்காரு. நிறைய தரவுகள் இல்லாமல் இந்த புத்தகத்தை அவரால் எழுதியிருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லலாம். சரி, நாவல் ஆரம்பிப்போம். நாவல் வந்து ஒரு மூன்று கதாபாத்திரங்கள். ஒன்று முல்லை அப்படிங்கிற ஒரு பொண்ணு, நவீன் அப்படிங்கிற இன்னொருத்தர். இந்த ரெண்டு பேரும் யார் அப்படின்னா, அந்த முல்லை வந்து டெல்லி ஜவஹர்லால் பல்கலைக்கழகத்தில் செய்தி தொடர்பியல் படிக்கிறாங்க. அப்படி படிக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, இவனுடைய சீனியர், அந்த பொண்ணுடைய சீனியர், அந்த பையன் நவீன் பேர், அவன் ஒரு இடதுசாரி இயக்கத்தில் சேர்ந்து பணியாற்றிட்டு இருக்கான். அது போக இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப ஈடுபாட்டோடு இருக்கான். இந்த முல்லைக்கு என்ன ஆசை அப்படின்னா, இலக்கியங்களில் குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் ரொம்ப ஈடுபாட்டோடு இருக்கான். அவளுக்கு என்ன அப்படின்னா, இந்த கண்ணையும் கோவலனும் போன பாதை இருக்கு இல்லையா, பூம்புகார்லேருந்து கொடுங்கலூர் வரைக்கும், அதாவது பூம்புகார்லேருந்து மதுரை போய் மதுரையிலேருந்து கடைசியாக எரிச்ச பின்னாடி கொடுங்கலூர் போகிறான். இந்த பாதை வழியாக நம்மளும் போகணும், அப்படிங்கிற ஆசை அவளுக்கு இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு இதை ஒரு என்ன செய்யலாம் அப்படின்னா ஒரு குறும்படம் மாதிரி இருக்கலாம் அப்படின்னு முடிவுன்ட்டு இதுக்கு சரியான ஒரு ஆள் வேணுமே அப்படின்னு பார்க்கும்போது தான் இந்த நவீன் அப்படிங்கிற சீனியர் நண்பர் அவருக்கு ஞாபகம் வர்றான். சரி அப்படின்னு சொல்லிட்டு அவனையும் கூப்பிட்றான். சரி அப்படின்னு அவனும் வந்துடுறான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பயணத்தை மேற்கொள்ளலான்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த நாவல் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, ஸ்ரீகுமார் அப்படிங்கிற ஒரு பேராசிரியர். அந்த பேராசிரியர் என்ன செய்கிறாருன்னா, முத முதல்ல ஒரு கல்லூரியில், சென்னையில் ஒரு கல்லூரியில் என்ன செய்கிறாருன்னா ஒரு லெக்சர் கொடுக்குறாரு. அந்த லெக்சரில் அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா, அந்த காலத்தில் நடந்த விஷயங்கள் இப்போவும் வந்து கனெக்ட் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. என்ன கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னா, ஒரு டிஸ்பிளே காமிக்கிறார். ஒரு டிஸ்பிளேல ஒரு வால் காமிக்குது. ஒரு அதாவது வந்து நான் பல்ல பழக்கிற வால் வந்து அந்த வால் சொல்கிறாரு, உலகத்திலேயே இது மூன்று இடங்கள் தான் இருந்தது. அதில் ஒரு இடம் வந்து எகிப்து, அந்த ரோமாபுரி அந்த ஏரியா. அடுத்து ரெண்டு இடங்கள் தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறாரு. ஏன் இங்கே தமிழ்நாட்டில் இருக்குது, ரோமாபுரிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டால், வணிக தொடர்பு அதிகமாக இருந்த காரணத்தால் தமிழ்நாட்டில் இதே போன்ற வாள் வந்து இங்கேயும் கண்டுபிடிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறார். என்ன அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த விஷயங்கள் இன்றைக்கும் தொடர ஒரு விஷயம் இருக்குது. என்ன? இந்த மிளிர்கள். அவர் என்ன சொல்றாருன்னா, நவரத்ன கற்கள் இருக்கு இல்லையா, நம்ம சொல்கிறோம் இல்லையா, நம்ம வந்து கற்களுக்கு நிறையா அது வேணும். தங்கம் எந்த அளவுக்கு முக்கியமோ, வைரம் எந்த அளவுக்கு முக்கியமோ, அதை விட ஒரு காலத்தில் இந்த பல வண்ண கற்களுக்கு தான் உலகமே போட்டி போட்டுக்கிட்டு இருந்தது அப்படிங்கிறாரு. நம்ம சொல்ல இந்த மாணிக்க பறகள், மாணிக்க கல் அப்படிம்போம். இப்போ கூட சில பேர் சொல்லுவாங்க, இந்த ஜாதகத்தில் நேரம் சரியில்லை அப்படின்னா கல் வச்ச மோதிரம் போடுங்க அப்படிம்பாங்க. அது பச்சை கலரில் இருக்கும், நீல வண்ண கலரில் இருக்கும், அதே போல் சிகப்பு கலரில், அட்டர் சிகப்பில் இருக்கும். இப்போ இதுக்கு பேர் என்னென்னா, ஒவ்வொரு பேர் இருக்குது, ஒவ்வொரு கல்லுக்கு ஒரு பேர். ரூபி அப்படின்னா இந்த மாணிக்க கல் அப்படிம்பாங்க. அதாவது செக்க செவேர்னு அட்டர் சிகப்பாக இருக்கும். இந்த ரூபியை தான் அந்த காலத்தில் ரோமாபுரியில் எல்லா பெண்களும் தன்னுடைய முத்துக்களில், அதாவது மாலையில் வந்து போடுறதுக்காக ஆசைப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது எங்கேருந்து அவங்க ரோமாபுரியர்கள் எங்கேருந்து இந்த மாணிக்க பரல்கள், அதாவது மாணிக்க கற்களை பூரா வாங்குனாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் தான் வாங்குறாங்க. தமிழ்நாட்டில் குறிப்பாக காங்கேயம். இந்த காங்கேயத்தில் வெட்டி எடுக்கப்பட்ட அந்த கற்கள் இருக்கு இல்லையா, அந்த நீல வண்ண கற்கள், ரூபி, சிகப்பு வண்ண கற்கள், இது பூரா என்னது சாதாரணமாகவே அங்கே கிடைச்சத சொல்கிறாரு. உதாரணத்துக்கு குறுந்தொகை பாட்டிலே சொல்கிறாரு, மான் துள்ளினால் எப்படி எந்த அளவுக்கு ஒரு சும்மா கால் பட்டு பேந்தா கூட அந்த இடத்துல கற்கள் கிடைக்குமா, அது இன்னைக்கு உண்டு. காங்கேயம் பகுதியில் இந்த மினரல்ஸ் அப்படிங்கிறாங்க, மைன்ஸ், இது ரொம்ப அதிகம். காங்கேயத்தில் தண்ணி இல்லை, விவசாயம் இல்லை, பெருசாக ஒன்றுமே கிடையாது. ஆனால் இந்த கற்கள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கும் சாதாரணமாக ஒரு விவசாயம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த மண் மேலே வரும்போது இந்த கற்கள் வெளியே வர்றதை பார்க்கலாம். இந்த கற்களை எடுத்து தான் அந்த காலத்தில் ரோமாபுரிக்கு இவங்க டிரான்சாக்ஷன் பண்ணாங்க. அதுக்கு பதிலாக என்ன செஞ்சாங்கன்னா, ரோமாபுரியிலேருந்து தங்கங்களை அதிகமாக இங்கே கொண்டு வந்து சேர்த்தாங்க அப்படிங்கிறாரு. குறிப்பாக ரோமாபுரியிலேருந்து தங்கத்தை இங்கே வாங்கிட்டு இங்கேருந்து அவங்க என்னென்ன வாங்கினாங்கன்னா ஒரு மூணே மூணு விஷயந்தான். ஒன்று தேக்கு, இன்னொன்று மிளகு, மூணாவது முக்கியமான ஒன்று இந்த மாணிக்க கற்கள்.
இந்த பல வகையான கற்களுக்கு தான் போட்டி போட்டு வாங்கினாங்க. அந்த காலத்து வரலாற்று ஆசிரியர் பிளினி சொல்கிறாராம், அங்கே உள்ள ராஜாக்கள் சொன்னாங்களாம், ஏன் இந்த அளவுக்கு பெண்கள் பூரா அப்படி மோகம் பிடிச்சி அலையிறீங்க? நீங்கள் வந்து ஒரு மாணிக்க கற்களை வந்து நீங்கள் ஒரு மாலையில் போட்டால் பரவாயில்ல, காலில் உள்ள செருப்புக்கெல்லாமா பதிக்கணும். நீங்கள் இவ்வளவு பண்ணி நம்ம கொடுக்குறது என்னென்னா தங்கத்தை கொடுத்து கொடுக்கோம், ஒரு நாட்டோட செல்வமே போய்கிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு இவங்க வந்து மாணிக்க கற்கள் மேலே மோகத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த காலத்தில் பேசின பேச்சை வரலாற்று ஆய்வாளர் பிளினி சொல்லியிருக்காரு அப்படின்னு இவர் பதிவு பண்ணுறாரு. சரி, இங்கேருந்து ரோமாபுரியிலேருந்து இங்கே வரணும் அப்படின்னா எப்படி அவங்க வந்திருப்பாங்க? கடல் மார்க்கமாக தான் வரணும். கடல் மார்க்கமாக வர்றதுக்கு ரெண்டே ரெண்டு வழிகள் தான் இருக்குது. ஒன்று, லட்சத்தீவுகளை தாண்டி மேற்கு கரையோரம் கேரளா வழியாக இறங்கணும், அல்லது இந்த பக்கம் பூம்புகாரில் இறங்கணும். இந்த ரெண்டு பாதை தான் இருக்குது. இதுலையும் குறிப்பாக என்னென்னா, லட்சத்தீவுகள் பக்கம் வரும்போது கடம்பர்கள் அந்த காலத்தில் கொள்ளையர்கள் இருந்தாங்க. அந்த கடம்பர்கள் தான் இந்த வரக்கூடிய ரோமாபுரி மன்னர்கள் இருக்காங்க இல்லையா, கடற்கப்பல், அதை பூரா வந்து கொள்ளையடிச்சாங்க. இவங்களை அடக்கிறதுக்கு தான் என்ன செஞ்சாங்கன்னா சேரர்கள் வந்து பெரும் படையெடுத்து அவங்கள அடக்குனாங்க அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. இப்படி அந்த காலத்தில் உள்ள ஒரு செய்தி வந்து இன்றைக்கு வந்து தமிழ்நாட்டில் கனெக்ட் ஆகுது. காங்கேயத்தில் இப்பயும் அந்த வணிகர்கள் நடந்துருக்காங்க. உலகம் முழுதும், குறிப்பாக அமெரிக்காவில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்குமே அது உண்டு அப்படிங்கிறாங்க. என்ன, காதலை வெளிப்படுத்துறதுக்காக ஆண்கள் பெண்களுக்கு வாங்கி தரக்கூடிய அந்த டாலரில் என்ன இருக்கும் அப்படின்னா இந்த ரூபி தான் இருக்குமா. இந்த ரூபி அதிகமாக கிடைக்கிறது காங்கேயம், அதே மாதிரி குஜராத், ராஜஸ்தான். இங்கேருந்து கல்லை வெட்டி எடுத்துகிட்டு போய் குஜராத்தில் இன்றைக்கும் அந்த காலத்தில் எப்படி பண்ணாங்களோ அதே மாதிரி பண்ணுறாங்க. நிறைய தொழிலாளர்கள் அந்த தூசு பட்டு நோய் வந்து இறக்குறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவலையும் சொல்கிறாங்க. இப்படி அவர் மேடையில் பேசிட்டு கீழே இறங்குறாரு. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இது பேரலாக இப்படி போய்கிட்டு இருக்கு. இவர் மேடையில் பேசிட்டு போகும்போது ஒரு டிரைவர் பக்கத்துல சொல்கிறான், உங்களை வந்து ஒரு பெரிய ஜெம்ஸ் கம்பெனிக்காரங்க, இந்த கற்களை வியாபாரம் பண்ணுற கம்பெனிக்காரங்க ஒரு ஆய்வு பண்ணுறதுக்காக உங்களோட ஒரு உதவி கேட்குறாங்க. நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, இந்த கற்கள் அதிகமாக எங்கெங்கே கிடைக்குங்கிற மட்டும் எங்களுக்கு சொல்லிக் கொடுங்க போதும், நீங்கள் உங்கள் ஆய்வை தொடருங்க, எங்களோட சேர்ந்து எனக்கு இந்த மாதிரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவர் யோசிச்சு பார்த்து சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் சரி விட்டுட்டு போயிடுறாரு. இப்போ இங்கே என்ன ஆகுது அப்படின்னா, முல்லைங்கிற அந்த பொண்ணு வந்து கண்ணகி கோவலன் போன பாதை வழியாக போகணும், ஒரு குறும்படம் எடுக்கணும்னு சொல்லி நவீனை கூப்பிட்டு சென்னையிலேருந்து நேராக பூம்புகார் வந்து இறங்கிறாங்க. பூம்புகார் வந்து இறங்கினோடனே அவங்க ஏற்கனவே படிச்சிருக்காங்க, பூம்புகார்லாம் எப்படி இருந்தது அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துட்டு அங்கேயே ரூம் எடுத்து தங்கிட்டு பார்க்குறாங்க. பூம்புகார் ரொம்ப கேவலமாக இருக்குது. அது உண்மைதான். ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் பூம்புகார் போனால் கூட அங்கே நீங்கள் அதிகமாக பார்க்குறது என்ன அப்படின்னா சாராய பாட்டில் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு குப்பைத்தனமாக இருக்கும் அங்கே வந்து. ஒன்றுமே நீங்கள் ஒரு வரலாற்று மாணவர் நீங்கள் போய் நல்லபடியாக பார்த்துட்டு ஒரு ஆய்வு மனப்பானு போகணும் அப்படின்னா வெறுத்தே போயிடுவீங்க. எங்கே பார்த்தாலும் மணல், சாராய பாட்டில், குப்பைகள் அப்படியே தான் கிடக்கு. உள்ளே போய் பார்த்துட்டு இந்த எழுநிலை மாடத்தை பார்க்குது.
பார்த்துட்டு இந்த கடல் இங்கே தான் வியாபாரம் பண்ணாங்களா, இங்கே தான் வந்து பெரிய பெரிய அங்காடிகளாக இருந்ததா, நான் படிச்சிருக்கேன். மருவூர் பாக்கம், பட்டினப்பாக்கம். பட்டினப்பாக்கம்னா என்னென்னா ராஜாக்கள் இருந்த ஏரியா, அதாவது வசதியான ஏரியா. அந்த ஏரியாக்குள்ளே தான் கோவலனுடைய அப்பா வீடு, எல்லார் வீடு இருந்தது. ஏன்னா அவங்களாம் பெரிய பிஸ்னஸ் மேன். அவங்க என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னா இந்த மாணிக்க கற்களை வாங்கி விற்கிற பிஸ்னஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு ஏரியா இருந்தது. அதே போல் மருவூர் பாக்கம்னு ஒன்று, அது இல்லாதவங்க சாதாரண விவசாயிகள், சாதாரண விவசாயிகள் கூட கிடையாது, ஏழைகள், இந்த மாதிரி கூலி தொழிலாளர்கள் இருந்த ஏரியா. அப்படி இங்கே ஒன்றுமே தெரியலையே அப்படின்னப்ப அங்கே உள்ளவன் சொல்கிறான், அது எப்படி இருக்கும், அது அந்த காலத்து, இது இந்த காலத்து எப்படி இருக்கும் அப்படின்னு துறைமுகம் இங்கே இருந்தான்னு பார்க்குறாங்க. அதாவது இளங்கோவடிகள் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, காவிரி கடலில் சேர்கிற இடத்துல ஆழமாக இருக்கும், கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் அகலமாக இருக்கும் அந்த காலத்தில் வந்து. ஸோ இங்கே வர்ற கப்பல்கள் என்ன செய்யும்னா, அந்த ரோமாபுரியிலேருந்து வர்ற கப்பல்கள் வந்து இங்கே துறைமுகம் மாதிரி அமைச்சு இங்கே தான் பொருளை ஏற்றி இறக்கிட்டு போவாங்க. அந்த பூம்புகார் இப்போ கடலுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறாங்க. இவ பார்த்துட்டு வந்து என்னடா இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்க்குறா. பார்த்துட்டு இவளுக்கு ஒரு ஆச்சரியம், எழில்நிலை மாடன்னு சொல்கிறாங்களே, அந்த காலத்தில் ஏழு மாடி இருந்ததா அப்படின்னு கேட்டால் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா மாடி வச்சு கட்டட டெக்னிக்கல் வந்து இன்றைக்கி தான் இருக்குது, அந்த காலத்தில் இல்லை. ஸோ ஏழு அடுக்குகள் கொண்டதாக இருக்கலாம், இப்போ கோயில் இருக்கலையே அதே மாதிரி கூட இருந்திருக்கலாம் அப்படின்னு அவன் நினைக்கிறாங்க. பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது, இந்த சிலப்பதிகாரத்தோட தொடர்புடைய கோயில், அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போய் பார்க்க போகிறாங்க. அங்கே தான் ஸ்ரீகுமார் உள்ள உட்காந்து எழுதிக்கிட்டு இருக்காரு. இவங்க பார்த்து பேசிகிட்டே இருக்காங்க, இதே சதுக்க பூதம் வந்து நின்ன கோயிலாக இருக்குமோ அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு ஏற்கனவே சிலப்பதிகாரம் தெரியும் இல்லையா, அவர் சொல்கிறார் அது இல்லை, இது அந்த காலத்தில் சமண முனிவர்கள் சமணர்கள் வந்து இங்கே நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க வெளியில் ஒரு சில மடங்கள் வச்சுருந்தாங்க. இந்த கோயில் என்ன அப்படின்னா ரெண்டு கோயில் சொல்கிறாங்க இளங்கோவடிகள் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கடலுக்கு போகிறவங்க வழிபடக்கூடிய ஒரு கோயில் ஒன்று இருக்குது. இது தரையில் உள்ள மக்கள் சாதாரணமாக கோயில் கும்பிட்ற கோயில் இந்த கோயில் அப்படின்னு சொன்னோடனே, அவ்வளவு பழைய கோயிலா, அப்போ கிபி முதல் நூற்றாண்டில் இருக்கும் அப்படின்னு. ஆமாம், சிலப்பதிகாரம் சொல்லப்படுறதுன்னா ஒரு ரெண்டாம் நூற்றாண்டு மூன்றாம் நூற்றாண்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ இவங்களுக்கு நிறைய டீட்டெயில் சொல்கிறாரு சிலப்பதிகாரத்தை பற்றி. சொன்னோடனே இவங்களுக்கு ரொம்ப ஈகராக போயிடுது, நீங்கள் எங்கள் கூட வாங்களேன், நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால் அவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்ட்ட வர்றேன்னு சொல்லிட்டு போகிறாரு. போகிற வழியில் என்ன செய்றாங்கன்னா, கண்ணகி கோவலன் எப்படி போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சிலப்பதிகாரத்தை சொல்லுது. காவிரி ஆற்றங்கரை ஓரமாகவே போய் அவங்க என்ன செய்கிறாங்கன்னா நம்ம திருச்சியை போய் அடையிறாங்க. ஸ்ரீரங்கம் வழியாக போய் திருச்சி, அதாவது திருவையாறு ஸ்ரீரங்கம் அந்த வழியாக போயிட்டு அதுக்கப்புறம் மதுரை போகிறாங்க, காவிரி ஆற்றை கடந்து போகிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்க அந்த காவிரி ஆறு ஓரமாகவே போகிறாங்க. சும்மா போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தா காவிரி ஆற்றே காணும். திடீர்னு பார்த்தா காவிரி ஆறு கொஞ்சோண்டு சின்னதாக இருக்குது, தண்ணி இல்லை, ஒன்றுமே இல்லை. இப்போ போகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த முல்லை கேட்குறா, இளங்கோவடிகள் திருப்பி திருப்பி இந்த ரெண்டு பேரை பற்றி பேசாமல் இயற்கை வளமாக பேசுகிறாரு, கோவலன் கண்ணகி போரை பற்றி பேசாமல் அதிகமாக என்ன பேசுகிறாருன்னா இங்கே உள்ள இயற்கை வளம், இங்கே உள்ள காவிரி ஆற்றுடைய நீள அகலம், எப்படி தண்ணி வரும், இதெல்லாம் பற்றி பேசிகிட்டே போகிறாரு, என்ன காரணம் அப்படின்னு கேட்டப்ப அவர் சொல்கிறாரு, அந்த காலத்தில் காவிரி டெல்டா பகுதிகளிலிருந்து குறைவாக இருந்தது. ஏன்னா வந்து தரமட்டம் ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ காவிரியில் வெள்ளம் வந்தால் ஈஸியாக எல்லா ஊரையும் அடிச்சுட்டு போயிடும். அப்போ இந்த வரக்கூடிய தண்ணீரை அணை கட்டி, அதாவது கரை கட்டி வைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. சங்க இலக்கியங்களில் பல இடங்கள் சொல்லியிருக்காங்க, ஒருத்தன் தப்பு பண்ணான்னா அவனுக்கு தண்டனை என்னென்னா கரை கட்டுறது தண்டனை. ஸோ கரை கட்டி எப்போ காவிரியை ஒழுங்குபடுத்தினாங்களோ அப்போ தான் முதல் முறையாக விவசாயம் வந்தது அப்படின்னு சொல்லி அவர் வரிசைக்கு சொல்லிக்கிட்டே வர்றாரு. இவன் சில கேள்வியில கேட்டுகிட்டே இருக்கான். என்ன கேட்குறா அப்படின்னா, கோவலன் கண்ணகி ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்களே, ஏன் அவங்க அம்மா அப்பா தேடியே வரல அப்படின்னு கேட்டோடனே அவருக்கு எனக்கு பதில் தெரியல அடிக்கிறாரு. அது உண்மை தானே. இப்போ ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டாங்க. வீட்டை விட்டு வெளியே போனால் தேடி தான் வரணும்ல. ஆனால் சிலப்பதிகாரில் அந்த மாதிரி தகவலே இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்கன்னா, இவங்க ஸ்ரீரங்கம் போய், ஸ்ரீரங்கத்துலேருந்து அவங்க மதுரை போய், மதுரையிலேருந்து எல்லாமே இவங்களுடைய தேடுதல் வேட்டையை முடிச்சுட்டு கடைசியில் கொடுங்கலூர் போய் அங்கேருந்து அந்த பயணத்தை முடிச்சுக்கிறாங்க. இந்த பயணத்தில் அவங்க பார்த்த சுவாரஸ்யமான விஷயங்கள் என்னென்ன, நிறைய வரலாற்று தகவல் வரிசைக்கு சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்கார். குறிப்பாக அந்த கற்களை பற்றி பேசும்போது காங்கேயத்தில் இன்றைக்கும் இந்த வணிகம் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த காயின் சர்க்கிள் அப்படிம்பாங்க. இவர் சொல்கிறார், காயின் சர்க்கிள்னால் என்னென்னா, அந்த காலத்தில் ரோமாபுரிலேருந்து இங்கே வணிகம் பண்ணி வரும்போது ஒரு நடைமுறை இருந்தது. என்ன, ஒருத்தர் இறந்து போனால் அவரை புதைச்சி உள்ளக்க மாணிக்க கற்கள் எல்லா கற்களையும் போட்டு மூடி வச்சுட்டு வெளியில் பெரிய பெரிய பாறைகளை வச்சு ரவுண்டாக்கிடுவாங்க. அதாவது தூரம் இருந்து பார்த்தா ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் கூகுளில் போட்டால் பார்த்தா தெரியும், காயின் சர்க்கிள் அப்படின்னு போட்டால் அதை பார்க்கலாம். அந்த காயின் சர்க்கிளை இவங்க என்ன செய்றாங்கன்னா, நம்ம ஊர் ஆட்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா, தோண்டி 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 உள்ளேருந்து இந்த கல் வரும்போது பரவாயில்லையே கிடைக்குதே கிடைக்குன்னு சொல்லி அள்ளி கொண்டு வர்றாங்க. இப்போ இதனால் என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளுக்கு வரலாற்று தடயங்கள் போல் அழிய ஆரம்பிக்குது நம்மளுக்கு வந்து அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனையோடு இதில் பதிவு செய்கிறாரு. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, நிறைய அந்த மாஃபியாக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த கற்களை எடுத்து திருட்டுத்தனமாக வெளியில் கொண்டு விற்று கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறது. சாதாரண விவசாய நிலங்களில் சும்மா ரொம்ப லோ ரேட்டுக்கு வாங்கிட்டு குஜராத்தில் அதை விட லோ ரேட்டுக்கு பட்டை தீட்டிட்டு விற்கிறவங்க யாரும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி ஓனர்ஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறாரு. அதுக்கடுத்தபடி என்ன சொன்னாங்கன்னா, நேராக இவங்க திண்டுக்கல் போனோடனே திண்டுக்கல்லேருந்து மூன்று வழியாக பிரியுதுன்னு சொல்லி இளங்கோவடிகள் சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தா பிரியலையே அப்படின்னு பார்த்தப்ப பழைய மேப்பில் பார்த்தா கரெக்டாக அப்படியே இருக்குது. ஒன்று புதுக்கோட்டை போகிற ரோடு, நேராக மதுரை போகிற ரோடு, இங்கிட்டு திண்டுக்கல் போகிற ரோடு. இந்த மூன்று பாதையும் சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் ரொம்ப கச்சிதமாக சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டவுடனே இந்த முல்லை கேட்குறா, அப்போ உண்மையிலேயே சிலப்பதிகாரம் நடந்ததா?
இளங்கோவடிகள் உண்மையாக இருந்தவரா அப்படின்னு கேட்டால் அவர் சொல்கிறாரு. இந்த புத்தகத்தில் ரெண்டு விஷயம் சொல்கிறாரு. ஒன்று, இளங்கோவடிகள்னு ஒருத்தர் இல்லவே இல்லை. அவர் குறிப்பாக என்னென்னா சேரனுடைய தம்பி கிடையவே கிடையாதுங்கிறார். ஏன்னா பல தரவுகளில் சேரனுக்கு தம்பி இருந்திருக்கு, ஆனால் வேற ஆள், இளங்கோவடிகள் கிடையவே கிடையாது. இதுலையும் குறிப்பாக என்னென்னா வஞ்சி காண்டத்தை எழுந்தது அவர் கிடையாது. இதில் யார் எழுதியிருப்பாங்கன்னா சீத்தலை சாத்தனார் தான் எழுதியிருக்கலாம் அப்படிங்கிறார். ஏன் அப்படின்னா சிலப்பதிகாரம் எழுதி இரநூறு நூற்றாண்டுகளுக்கு பின்னாடி தான், இரநூறு வருடங்களுக்கு பின்னாடி தான், ரெண்டு நூற்றாண்டுகளுக்கு பின்னாடி தான் இந்த மணிமேகலை எழுதப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாருன்னா, மணிமேகலையில் சிலப்பதிகாரத்துக்கு முன்னாடி இருந்த அந்த கால சம்பவம் இருக்கு இல்லையா, பூம்புகார் அழிஞ்ச விஷயத்தை மணிமேகலை பேசுது. ஸோ சிலப்பதிகாரம் முடிஞ்சு ரெண்டு நூற்றாண்டுகள் கழித்து தான் மணிமேகலை எழுதியிருப்பார். அப்போ சிலப்பதிகாரத்திலேயே சீத்தலை சாத்தனார் வர்றாரு என்னன்னு கேட்டால் இவரே கூட சேர்த்துருக்கலாம். ஏன்னா சிலப்பதிகாரத்தில் இந்த வஞ்சி காண்டத்தை எழுந்தது யார் அப்படின்னா ம சீத்தலை சாத்தனார் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா சேரனுக்கு ஒரு தரவு தேவைப்படுது. என்ன தரவு அப்படின்னா, இதில் குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் என்னென்னா இவங்க சோழ மன்னனை பற்றி தர குறைவாக பேசுகிறாங்க, அதே போல் பாண்டிய மன்னன் நீதி வலுவனு சொல்லி பேசுகிறாங்க. ஆனால் சேரனை பற்றி பெருசாலாம் பேசவே இல்லை, சேரனை புகழ்ந்து தான் பேசுகிறாங்க. என்ன காரணம் அப்படிங்கிறத இதில் வந்து நிறைய தரவுகளோட வரிசைக்கு அடிக்கிட்டே போகிறாரு. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நிறையா டீட்டெயில்ஸ் வந்து எப்படி இவர் கலெக்ட் பண்ணாருன்னே தெரியல. அந்த அளவுக்கு அற்புதமான விஷயம். அவசியம் வாங்கி படியுங்கள். மிளிர்கள் இந்த புத்தகம் வந்து ஐம்பொழில் பதிப்பகத்தின் வழியாக வெளிவந்திருக்கு. நன்றி, வணக்கம்.